வணக்கம், நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee பேசுகிறேன். இந்த பதிவை பதிவு செய்கிறேன். புத்தாண்டு பலன்கள். புது வருஷம் நம்ம தமிழர்கள் தமிழ் புத்தாண்டை தான் கொண்டாடுறோம் அப்படின்னு சொன்னா கூட, ஆங்கில புத்தாண்டு ஒரு சிறப்பாக கொண்டாடக்கூடிய வைபவமும் இருந்துதான் வருகிறது இந்தியா பூரா. அதில் பார்த்தீங்கன்னா 1/1/2026 அன்று இன்னைக்கு இப்படியே கிளம்புற 12 மணிக்கு மேலே பிறந்துருது புது ஆண்டு. இந்த புத்தாண்டு துவக்கம் நாட்டிற்கும் நமது இந்திய தேசத்திற்கும் உலகத்திற்கும் ஒரு நல்ல சுபிட்சமான நாடாக இருக்க வேண்டும். அமெரிக்கா போன்ற நல்ல வளர்ந்த நாடுகள் மற்ற நாடுகளின் மீது, குறிப்பாக இந்தியாவின் மீது கருணை காட்டி நம்மளை நல்லபடியாக நேசிக்கக்கூடிய ஒரு வைபவங்களும் நிகழ வேண்டும் என்று எம்பெருமானை, என் நரசிம்ம பெருமானை அவர் பொற்பாதம் தொட்டு வேண்டி பிரார்த்தித்துக் கொண்டு இந்த பதிவை நம்ம பதிவு செய்கிறோம். இந்த புத்தாண்டனுடைய இது பார்த்தீங்கன்னா 2026 இந்த நம்பரை கூட்டுத்தொகையை பார்த்தீங்கன்னா 9, செவ்வாயினுடைய ஆதிக்கம். இந்த ஆண்டுல செவ்வாய் எந்தவித சிரமங்களும் இல்லாமல் நாடு சுபிட்சமாக இருப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவார் என்று அந்த எம்பெருமான் நரசிம்ம பெருமானை போற்றி வணங்கி, மற்றபடி எல்லா சுபிட்சங்களும் எல்லா விதமான நற்பலன்களும் நாட்டிற்கும் தேசத்திற்கும் மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு, இந்த புத்தாண்டு பலன்கள் தனிப்பட்ட முறையில இந்த ஆண்டு எவ்வாறெல்லாம் இருக்க போகிறது, எப்படி தேசத்தில் என்னென்ன நடக்க போறது, நாட்டில் என்னென்ன நடக்க போறது, மிக முக்கியமாக நமது நாட்டில் பார்த்தீங்கன்னா தேர்தல் இதெல்லாம் எப்படி வரப்போகுதுன்ற பலன்கள் எல்லாம் வேறு ஒரு காணொலியில் பதிவு செய்ய நாம் முடிவு செய்திருக்கிறோம். இன்றைய இந்த பதிவு பார்த்தீங்கன்னா புத்தாண்டு பிறக்கிற உங்களுக்கு புத்தாண்டு பிறப்பதற்கு முன்னாடியே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் பலன்கள் வழங்குவதற்கு அடியேன் இது பண்ணிட்டேன், ஏற்பாடு செய்து காணொலி ரெடி பண்ணியிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா மொத்தமா ஒரு ராசிக்கு என்னன்னு சொல்லாம அந்த ராசியில் உள்ள நட்சத்திரத்திற்கு என்ன பலன் இந்த ஆண்டு இருக்கும் என்ற அந்த பலனை இந்த புத்தாண்டு பலன்களுடைய இதுல காணொலியில பதிவு செய்ய இருக்கிறோம். இந்த புத்தாண்டு பலன்களை பார்க்கும் நேயர்கள், இந்த காணொலியை பார்த்து இதை ரசிப்பவர்கள், விரும்புபவர்கள், இந்த நம்மளுடைய அந்த வெப்சைட்டுக்கு, இந்த யூடியூப் சேனலுக்கு நல்ல ரிவ்யூஸ் போடுங்க. நிறைய பேரை ரிவ்யூஸ் பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு உங்களுடைய சொந்தங்கள், நட்புகள் இந்த வட்டாரங்கள்ல இந்த சைட்டை பரப்புங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு சப்ஸ்கிரிப்ஷன் அது எனக்கு ஊக்கம் கொடுக்கிறதோ, நம்மளுடைய இதை அங்கீகரித்திருக்கிறார்கள் என்ற ஒரு ஆர்வம் எனக்கு கிடைக்கும் பொழுது, ஊக்கம் எனக்கு கிடைக்கும் பொழுது, என்னிடமிருந்து ஜோதிட தகவல்கள், அன்றாட தகவல்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொண்டு, இப்ப நம்ம சொல்ல போற ராசி ரிஷப ராசி. இந்த ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரத்துக்கு என்ன ஒரு பெரிய ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த ஆண்டு பிறப்பதே இந்த ராசியினுடைய நட்சத்திரத்துல கார்த்திகை நட்சத்திரத்தில் தான் பிறக்கிறது. நான்காம் பாதத்தில் தான் இந்த ஆண்டை பிறக்கிறது. நான்காம் பாதத்தில் பிறந்தாலும் கூட மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள், இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் நல்ல பிரபல்யமான யோகத்தை அடைவார்கள். ரொம்ப எக்கச்சக்கமான ஒரு அதியோகத்தை அடையக்கூடிய வாய்ப்பு யாருக்கு கிடைக்கிறதுன்னு கேட்டால், கார்த்திகை நட்சத்திரத்துல நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அளவில்லா யோகம் அளிக்கக்கூடிய ஆண்டாக இது இருக்கிறது. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் நல்ல பணவரவும் பெரிய சொத்து சேர்க்கையும் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஆண்டாக திகழும் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் கிடையாது. ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உடல் உபாதைகள் ரொம்ப கடுமையா இருக்கும். ஆஸ்பத்திரிக்கு போகக்கூடிய வாய்ப்புகள், மருத்துவமனைகள்ல அட்மிஷன் ஆகி அதுல வந்து இந்த ஆபரேஷன்ஸ் இந்த மாதிரிகளை எல்லாம் செஞ்சுக்கிற மாதிரியும், ஏற்கனவே வந்து அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டவர்கள் ரீகன்சல்டேஷன் பண்ணி மறுபடியும் அதை சரி செய்து கொள்ளக்கூடிய நிலைமையும் உங்களுக்கு ஏற்படும். மற்றபடி கொஞ்சம் வந்து நீங்க கொஞ்சம் டென்ஷனாவே இந்த ஆண்டுல இருப்பீங்க. நீங்க உங்களுடைய படபடப்பையும் ஒரு விதமான பதட்டத்தையும் போக்கிக் கொண்டு நல்ல தெய்வ தியானத்தை வந்து பெருமாளுடைய தியானத்தை கூட்டி ஆராதனைகளை கூட்டி உங்களுடைய இதை வந்து குறைச்சிக்கோங்க. கிருஷ்ணனை வழிபடுவதன் மூலமும் வந்து நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். மூணாவது வந்து ரிஷபராசியில் உள்ள மிருகசீரிஷ நட்சத்திரத்தை சேர்ந்த நபர்கள் சக்க போடு போடுறது சார். உங்களுக்கு பிரயாணங்கள், உங்களை நீங்கள் முன்னிலைப்படுத்திக் கொண்டு பெரிய ஒரு சமுதாயத்தில் நல்ல பேர் வாங்கக்கூடிய ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணி நீங்க தான் பெரியாள் அப்படின்றத நிரூபிப்பதற்கான காலம் இந்த ஆண்டு. பிரயாணங்கள், உங்கள் பிரயாணங்கள் அத்தனையும் அப்படியே வெற்றி பெறும். உங்களுக்கு எதிர்பாலினத்தவர் மக்கள், மற்ற வந்து உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், இந்த கூட்டங்கள் உங்களை நாடி பலாப்பழத்தை முக்கிற ஈய மாதிரி முக்கியம், ஈ முக்கிற மாதிரி உங்களை வந்து தேடி நாடி ஓடி வருவார்கள். ரொம்ப பிரமாதமா இருக்கு. வெளிநாடு பிரயாணங்கள் உறுதி. மேற்கொண்டு ஒன்று சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் பெற்ற குழந்தைகளுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். அவர்கள் சம்பந்தமான முன்னேற்றத்திற்கு நீங்கள் நிச்சயமாக ஒரு துவக்க விழா நடத்துவீர்கள். அவர்கள் வயது வந்த நபர்களாக இருந்தால், கொஞ்சம் பருவத்தில் வயது வந்த பருவத்தில் இருக்கக்கூடிய பிள்ளை, பெண்கள் இதெல்லாம் இருக்குமே ஆனால் அந்த குழந்தைகளுக்கு வந்து நிச்சயமாக திருமணம் நிச்சயிக்கப்படும். இந்த ஆண்டில் நிச்சயமாக உறுதியாக நிச்சயிக்கப்படும். அவர்கள் சம்பந்தமான முன்னேற்றங்கள் அத்தனையும் நீங்க கண்ண மூடின்னு எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். இது தவிர இந்த ராசியில் உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் உள்ளவா, கட்டிடக்கலையில் உள்ளவா வந்து பல கோடி ரூபாயை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஆண்டு கிடைக்கிறது. மிருகசீரிஷத்துக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. அடுத்தபடி பார்த்தா போலீஸ் துறையில் உள்ள வந்து பெரிய சர்ஜன், பெரிய டாக்டர் தொழில் செய்யல வந்து பெரிய சர்ஜன், போலீஸ் துறையில் உள்ளவா, அரசியலில் உள்ளவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருத்த ஒரு நன்மையையும் லாபத்தையும் அடையக்கூடிய வாய்ப்புகள், வெற்றியை அடையக்கூடிய வாய்ப்புகள் நிறைய கிடைத்துக் கொண்டே இருக்கும். இந்த ஆண்டில் ஒரு செட்பேக்கே இருக்காது, தொய்வே இருக்காது. இந்த ஆண்டு பூரா ரொம்ப பிஸியா இருப்பீங்க, நல்லா பயன்படுத்திங்க. இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.